அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு T N P S C பொதுத்தமிழ் முந்தைய ஆண்டுக்கான வினாவிடை முந்தைய video வின் தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர். இதற்கான சரியான விடை சி சி வை தாமோதரனார். கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, கூற்று ஒன்று, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று ரெண்டு, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். இதற்கான சரியான விடை கூற்று ரெண்டு மட்டும் சரி. ஐம்பத்தி மூன்று, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர். இதற்கான சரியான விடை பி ரா இளங்குமரனார். ஐம்பத்தி நாலு, ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? இதற்கான சரியான விடை டி ராமே ராச சிம்மேச்சரம் கோயில். டி ராச சிம்மேச்சரம் கோயில். ஐம்பத்தைந்து, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுதுக. இதற்கான சரியான விடை உழைக்காதவன் செல்வம் அழியும். நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருந்துட்டு ஒரு வேலையும் செய்யாமல் சாப்பிட்டுட்டே இருந்தால் அந்த செ சீக்கிரம் அந்த செல்வம் அழிந்து போகும். அதனால் இதற்கான சரியான விடை உழைக்காதவன் செல்வம் அழியும். ஐம்பத்தி ஆறு, அகர வரிசைப்படுத்துக. இதற்கான சரியான விடை பி உடுக்கை, கணப்பறை, தவில், நாதசுரம், படகம், மகுடி. ஐம்பத்தி ஏழு, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. சரியான விடை ஏ உருவகம். உவமைன்னா என்ன குரங்கு போன்ற மனம் வந்திருக்கணும், அப்படி வரல. எடுத்துக்காட்டு உவமைன்னா குரங்கு மனம் வந்திருக்கணும், அப்படி வராமல் மனக்குரங்குன்னு அப்படி உவமை ரெண்டையும் சேர்த்து அப்படி சொன்னதுனால இது உருவகம். சரியான விடை உருவகம். ஐம்பத்தி எட்டு, பொருந்தா சொல்லை கண்டறிக. சரி, பொருந்தாத சொல் டி ஆறு. மீதி உள்ள மூணு வந்து கடலை குறிக்கக்கூடிய சொற்கள், இது மட்டும் ஆறுன்னு வந்திருக்கு. அதனால டி ஆறு சரியான விடை. ஐம்பத்தொம்போது, பிழை திருத்தம் செய்க. இதில் சரியான விடை மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். மரபு சொற்களை குறிக்கக்கூடிய சொற்களை வரிசைப்படுத்தியிருக்கு. மயிலாகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். அறுபது, பிழை பிழை திருத்தம் செய்க.
இதற்கு சரியான விடை ஏ வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். தான் ஏ தான் சரியான விடை. அடுத்தது அறுபத்தி ஒன்று, பிற வினை சொற்களை கண்டறிக. பிற வினை சொற்களை. சரியான விடை வருவித்தான் திருத்தினான். முதல்ல உள்ளது தன்வினை, ரெண்டாவது உள்ளதுல ரெண்டாவது உள்ளது நனைந்தான் சொல்லக்கூடியதும் தன்வினை வருது. நாலாவது உள்ளதும் சரி கிடையாது. இதில் உள்ள ரெண்டுமே பிறவினை சொற்கள். அதனால் இதற்கான சரியான விடை சி வருவித்தான் திருத்தினான். அறுபத்தி ரெண்டு, பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இதற்கான சரியான விடை செய்வினை தொடர். அறுபத்தி மூன்று, வின விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டு பொருளை கண்டுபிடிக்கிறது. வணி இதற்கான சரியான கே விடை வந்து எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. அடுத்தது அறுபத்தி நாலு, அகரவரிசைப்படுத்துக. இதற்கான சரியான விடை சி கேள்வர், சாவகர், நசை, நல்குவர், பொழிக்கும், போத்து, மஞ்சை. சி சரியான விடை. அடுத்தது அறுபத்தைந்து, தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் இணையும் பெயர் எது? வினைச்சொல்லுன்னா என்னன்னா, ஒரு வினைமுற்று சொல் தன்னுடைய வினைமுற்று பொருளை காட்டாமல் அவ்வினையை செய்த கருத்தாவை குறிப்பதுதான் வினையால் இணையும் பெயர். இதில் தந்தவர்னு சொல்லிட்டு தந்து, தந்த, தந்த, தந்தது எல்லாம் தவறு. இல்லை தந்தவர்னு சொல்லிட்டு வினையை செய்த கருத்தாவை உணர்த்தியதால தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் இணையும் பெயர் தந்தவர். அடுத்தது அறுபத்தி ஆறு, வேர்ச்சொல்லை சேர்வு தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். இதற்கான வேர்ச்சொல், இதுக்கு அடிப்படையான வேர்ச்சொல் எதுன்னா செல். சென்றாள்னு உள்ளதுக்கான வேர்ச்சொல் செல், சி செல் செல் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சூல், சூழ், சூழ் மூணாம் தந்திருக்கு. இதில் முதல்ல உள்ள ஏ வந்து சரியான விடை. அதில் சூழ்னு சொல்லக்கூடியதுக்கு என்ன பொருள்னா கற்பம், கற்பம்னு வந்திருக்கு. சூழ்னா சூழ்ந்து கூடிய சுற்று, சுற்றக்கூடியது, சூழ்ந்து கொள்ளக்கூடியது. மூணாவது உள்ள சூழ் வந்து சபதம், சபதம் எடுக்கக்கூடியது சூழ், சூளுரைன்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் சூழ், சூழ், சூளுக்கு உள்ள சரியான விடை கற்பம், சுற்று, சபதம். அறுபத்தி எட்டு, பிழையற்ற தொடரை கண்டறிக. இதுக்கு சரி உள்ள சரியான விடை ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார்.
அறுபத்தி ஒன்பது, கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. இதில் மூணு சொற்றொடர் தந்திருக்காங்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்க ரெண்டு, மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லாத சொற்களால் குறிப்பிடப்படுவது மங்கலம். அடுத்தது மூன்று, ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல் மங்கலம் ஆகும். இதற்கான சரியான விடை ஒன்று சரி, ரெண்டு தவறு, மூன்று சரி. அடுத்தது எழுபது, வெண்பாவிற்குரிய ஓசை. இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. வெங் வெண்பாவிற்குரிய ஓசை செப்பல் ஓசை. சரியான விடை டி செப்பல். பொருந்தா எழுபத்தி ஒன்று, பொருந்தா பொருளை தேர்வு செய்தல். பொருந்தா பொருளை தேர்வு செய்தல். இதற்கான சரியான விடை வந்து முல்லைப்பாட்டு ஆசிரியர் வந்து நப்பூதனார். காசிக்காண்டம் இது எழுதின ஆசிரியர் வந்து வி அதிவீரராமபாண்டியர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். காலக்கணிதம் கண்ணதாசன். இதற்கான சரியான விடை மூன்று நான்கு ரெண்டு ஒன்று. அடுத்த எழுபத்தி ரெண்டு, ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள். இதற்கான சரியான விடை டி தலைவன். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் வந்து தலைவன் தலைவன். எழுபத்தி மூன்று, ஃபிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல். இதற்கான சரியான விடை புனைவு, பி புனைவு. எழுபத்தி நாலு, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார் எழுதினது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. இதற்கான சரியான விடை மரபு வலுவமைதி. இல்லைன்னா கத்தும் குயிலோசைன்னா குயில் வந்து கூவும். ஆனால் அந்த ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா கத்தும் குயிலோசைன்னு சொல்லியிருக்காரு. இது ம வலு மரபு வலு மரபு வலுன்னு வரணும். ஆனால் இங்கே அவர் வந்து ஓசை நயத்துக்காகத்தான் இப்படி கத்தும் கூவுன்னு சொல்லாமல் கத்தும் குயிலோசைன்னு சொல்லியிருக்காரு. அதனால பாரதியார் ஒரு புலவர் வந்து அதை வந்து ஓசைக்காக இப்படி சொன்னதுனால மரபு வலுவாக இருந்தாலும் வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இது மரபு வலுவமைதியானால ம கத்து குயில் க கூவும் சொல்லக்கூடியது மரபு மரபு அதனால இது மரபு வலுவமைதியாக கொள்ளப்படும். சரியான விடை மர மரபு வலுவமைதி. எழுபத்தைந்து, மணிமொழி கோவை என்ற அடம் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சரியான விடை நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இதில் அந்த நான்மணிக்கடிகையில் உள்ள மணி முதல்ல வந்திருக்கு, முதுமொழி காஞ்சியில் உள்ள மொழி ரெண்டாவது வந்திருக்கு, ஆசாரக்கோவையில் உள்ள கோவை மூணாவது வந்திருக்கு. மணி மொழி கோவை அப்படினால இது என்ன நூல் எல்லாம்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. ஏ தான் சரியான விடை. நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து video க்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.